வணக்கம். கற்பது tamil நிகழ்வில் குறளின் குரல் பகுதிக்காக திங்கள் முதல் வெள்ளி வரை தினந்தோறும் உங்களை சந்திக்கிறோம். உதவி, தர்மம், கருணை, இரக்கம் இதெல்லாம் இப்போ நிறைய நம்ம கேட்குறோம். ஆனால் செய்யறோமா அப்படின்னா யோசிச்சு தான் பார்க்கணும். Thiruvalluvar திட்டுறார். என்னங்க அவர் ரொம்ப நல்லவராச்சே, திட்டுறது ஒன்றும் தப்பில்லை, திட்டுறது நல்லது தான். அதனால் நம்ம மாறணும். கரும்பை நசுக்குனாதான் சாறு, தேன் அடைய புழிஞ்சாதான் தேனு, திட்ட வாங்கிக்கிட்டாதான் நல்லது. வள்ளுவர் என்ன திட்டுறாரு? ஒத்தது அறிவான் உயிர் வாழ்வான். ஒத்தது அறிவான்னா என்ன? ஒப்புரவு அறிதல். ஒப்புரவு அறிதல்னா என்ன? மற்றவங்களுக்கு உதவி செய்யறது. உதவின்னா என்ன? பிரதிபலனை எதிர்பார்க்க கூடாது. அதனால தான் தேங்க்யூன்னு ஒருத்தர் சொன்னால் நம்ம என்ன சொல்கிறோம்? வெல்கம்ங்கிறோம். வெல்கம்னா திரும்பவும் கேளுங்க, நாங்கள் செய்ய த காத்திருக்கிறோம் அப்படிங்கிறோம். Welcome, thank you, அதுதான் அதுக்கு அர்த்தம். திரும்பவும் நீங்கள் பதிலுக்கு என்ன உதவி கேட்டாலும் நாங்கள் செய்யறோம், பிரதிபலனை நீங்கள் பதிலுக்கு எனக்கு உதவி செய்யணும்னு நாங்கள் எதிர்பார்க்கலை அப்படிங்கிறது தான் இந்த தேங்க்யூங்கிறதுக்கும் வெல்கம்னு பதில் சொல்கிறதுக்கும் உள்ள அர்த்தம். ஒத்தது அறிவான் உயிர் வாழ்வான். நீங்கள் வாழுகிறீர்களா இல்லை உயிரோடு இருக்கீங்களா? Thiruvalluvar சொல்லுவது ஒப்புரவு அறிதல், பிறருக்கு உதவுகிற நற்பண்புகள் நமக்கு இருக்கணும். அதில் பிரச்சனை வருங்க. உதவின்னு போனால் பெரிய வம்பா வந்துடும். உதவின்னு செய்ய போய் பெரிய உபத்திரவமாக ஆயிடுமே, ஆகத்தான் செய்யும். சைக்கிள் ஓட்ட கற்றுக்கிட்டா முட்டியில் கொஞ்சம் காயம் வரத்தான் செய்யும். நீச்சல் கற்றுக்கிட்டோம்னா கொஞ்சம் அப்பப்போ மூச்சு திணறத்தான் செய்யும். அதுக்காக கற்றுக்காமல் இருக்க முடியாது. உதவி செய்கிற பொழுது சிறு சில பிரச்சனைகள் வரதான் செய்யும். அப்படி பிரச்சனைகளுக்கு பயப்படாமல் உதவி செஞ்சாதான் அவன் வந்து வாழ்றதா அர்த்தம், லிவிங். அப்படி இல்லாட்டி எக்ஸிஸ்டிங்கா இருக்கிறது தானா, வாழ்றது இல்லையா? வள்ளுவர் அப்படி கூட சொல்லல. ஒத்தது அறிவான் உயிர் வாழ்வான்.
உயிரோடு வாழுகிறாய் என்பதற்கு என்ன அடையாளம்னா நீ மற்றவங்களுக்கு உதவி செய்யணும். இந்த காலத்தில் சொல்லுவாங்க, உதவி செய்யறியோ இல்லையோ தொந்தரவு பண்ணாமல் இருந்தால் சரி. அதை கூட வள்ளுவர் ஒத்துக்கல, கிடையாது கிடையாது, நீ உதவி செய்யணும். அப்படி செய்யலைன்னா மற்றையான், அப்படி செய்யாதவனுக்கு என்ன நிலைமை, என்ன பதவி கொடுக்கிறார் வள்ளுவர்? பல பேருக்கு லட்சியம்தான் பதவி, சில பேருக்கு பதவி தான் லட்சியமே. அப்போ வள்ளுவர் இந்த மாதிரி உதவி செய்யாதவனுக்கு என்ன பதவியை கொடுக்கிறார்? மற்றையான் செத்தாருள் வைக்கப்படும். நீ செத்துட்ட, நீ வந்து உயிரோட இல்லை. யாரு? நீ உயிரோட இருந்தாலும் உயிரோட இல்லை, நீ செத்ததுக்கு சமானம். அப்படின்னா நீ மற்றவனுக்கு உதவி செய்யலைன்னா, அந்த உதவி செய்கிற குணம் இல்லைன்னா நீ அவ்வளோதான், நீ உயிர் வாழ்வதில் பிரயோஜனமே இல்லை, நீ வந்து வீண். நீ வீண்கிறதுனால நீ செத்தாருள் வைக்கப்படும், அவ்வளவு. ஆனால் ஒரு மனிதன் அப்படின்னு இருந்தா உயிர் வாழ்வான். அவன் உயிரோட வாழ்றதுக்கு என்ன அடையாளம்? உதவி செய்யணும், அது இயல்பா வரணும். ஒப்புரவு அறிதல், அதான் ஒத்தது அறிவான். ஏன் உதவி செய்யணும்? எதுக்காக செய்யணும்? என்ன காரணம்? அதுதான் மனிதனுடைய சிறப்பு. இப்போ யோசிச்சு பாருங்க, மனிதன் மட்டும்தான் செங்குத்தா வளர்றவன். விலங்குகளெல்லாம் பக்கவாட்டில் தான் வளரும், ஹரிசான்டல் குரோத். மனுஷன் மட்டும்தான் வெர்டிக்கல் குரோத். மனிதன் படைப்பினுடைய உச்சம், சிறந்தவன். அவனுக்கு பகுத்தறிவு இருக்கிறது, இருக்கணும். Sense of discrimination. இப்போ ஒரு கண்ணாடி இருக்கு, கண்ணாடி முன்னாடி ஒரு மாடு நிற்கிது. என்ன பண்ணோம்? எதிரில் ஒரு மாடு நிற்கிதுன்னு கண்ணாடியை போய் முட்டி கண்ணாடியை உடைச்சிரும். ஆனால் நீங்கள் நின்னா இன்னும் கொஞ்சம் பவுடர் போட்டால் இன்னும் அழகாயிடுவேன் அப்படின்னு நினைப்பீங்க இல்லையா? அப்போ பகுத்தறிவு உங்களுக்கு இருக்குது. அப்போ பகுத்தறிவு இருக்கிற மனிதனுக்கு என்ன குணம் இருக்கணும் அப்படின்னா பிறருக்கு உதவி செய்கிற குணம் வேண்டும். அதான். அது இல்லை. இப்போ நீங்கள் உங்கள் கருத்து என்ன? பிரச்சனை வருதுங்க, உதவி செய்ய போனங்க, பெரிய வம்பாயிடுச்சுங்க, நானே மாட்டிக்கிட்டேங்க. அது அப்படிதான் இருக்கும். ஆமாம், அதுக்கு தான் முதல்லயே சொன்னமே. அதுக்காக நம்ம வந்து பயந்துடக்கூடாது.
நகர்ந்துடக்கூடாது, தயங்கக்கூடாது. அப்படி தயங்கினோம்னா, பயந்தோம்னா நமக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது இன்னொருத்தர் வரமாட்டாங்க. ஒரு பள்ளிக்கூட ஆண்டு விழா நடந்தது. முன்னாடி தன்னோட குழந்தை பாட்டு பாட போகுதுங்கிறத ஆவலாக எதிர்பார்த்துக்கிட்டு பெற்றோர்கள் உக்காந்துக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் மற்றவங்கெல்லாம் பேசுகிறப்போ பாட்டு பாடுறப்போ இவங்க தங்களுக்குள்ளே பேசிக்கிட்டே இருந்தாங்க. தன்னோட குழந்தை பாட்டு பாட வரும்போது மட்டும் அமைதியாக இருங்க, பேசாமல் இருங்க, பேசாமல் இருங்கன்னு சொன்னாங்க. இது என்ன நியாயம்? உங்கள் குழந்தை பாடுறத மற்றவங்க கேட்கணும்னா நீங்கள் மற்றவங்க பாடுறத கேட்கணுமா இல்லையா? நம்ம அப்படி இல்லை. நம்ம குழந்தை டான்ஸ் ஆடும்போது எல்லாரும் பேசாமல் டான்ஸை பார்க்கணும், பாட்டு பாடும்போது பாட்டை கேட்கணும். ஆனால் விழாவுக்கு வந்திருக்கிற பெரியவர்கள் பேச்சாளர்கள் பேசும்போதெல்லாம் கவனிக்கவே மாட்டாங்க, பேசிக்கிட்டே இருப்பாங்க. இது சரியா? தப்பு. அதே மாதிரி தான் நீங்கள் பிறருக்கு உதவி செய்ய போகலைன்னா உங்கள் உதவிக்கு யாரும் வரமாட்டாங்க. அப்படி ஒன்றும் எங்களுக்கு தேவையில்லைன்னு நீங்கள் சொல்ல முடியாது. ஏன்னா வாழ்க்கை என்பது ரொம்பவும் நுட்பமான சிக்கலான ஒரு விஷயம். எப்பவுமே நீங்கள் உங்களுக்கு உதவியாக நீங்கள் மட்டுமே இருந்தால் பத்தாது. எனக்கு நான் போதும் அப்படின்னு உங்களால் இருந்துவிட முடியாது. ரொம்ப ரொம்ப கஷ்டம். அது கடல் பெரிய கடல் தான், அதுக்கு தண்ணி தேவையில்லை. ஆனால் அந்த கடல் தண்ணியை யாராவது குடிப்பாங்களா? குடிக்க மாட்டாங்க. கடலுக்கு முன்னாடி நம்ம வந்து வாட்டர் பாட்டில் தண்ணீர் குடுவை கொண்டு போகிறோமே, கடலுக்கு எவ்வளவு பெரிய அவமானம் அது இல்லைங்களா? கடலே இவ்வளவு தண்ணி இருந்தோம், நான் பாரு ஒரு தண்ணீர் குடுவை கொண்டு வந்திருக்கேன் என் தாகத்துக்கு, உன்னால் என் தாகத்தை தீர்க்க முடியாது. அந்த மாதிரி அப்போ எது பெருசு? தண்ணீர் குடுவை பெருசா கடல் பெருசா? அவ்வளவு பெரிய கடல், ஆனால் இன்னொருத்தரோட தாகத்தை தீர்க்க முடியல. தண்ணீர் குடுவைக்கு முன்னாடி கடல் வெக்கப்பட்டு அப்படியே இருக்கு. அந்த மாதிரி தான் சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு யாரோட உதவியும் தேவையில்லைங்க, எங்கிட்ட ஏகப்பட்ட பணம் இருக்குது, எனக்கு எங்கள் அப்பா எங்கள் அம்மா எல்லாம் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்காங்க, அதனால் யாரோட உதவியும் எனக்கு தேவையில்லை. அப்படி இருக்கக்கூடாது. இல்லைங்க, அதில் பிரச்சனை பிரச்சனை வரதாங்க செய்யும். சைக்கிள் ஓட்டுனா முட்டி காயப்படும், அதற்காக சைக்கிள் ஓட்டாமல் இருந்து விடாதீர்கள். ஒத்தது அறிவான் உயிர் வாழ்வான், மற்றையான் செத்தாருள் வைக்கப்படும்னு வள்ளுவர் திட்டுகிறார். அவர் திட்டுவது நமக்கு சுவை புட்டு என்று ஏற்றுக்கொண்டால் வாழ்க்கை இனிக்கும். குறளின் குரல் பகுதியில் நாளை மறுபடியும் கற்பது தமிழ் நிகழ்வுக்காக சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.